தேங்காய் பரிகாரம் செய்தால் கஷ்டங்கள் தீரும். கஷ்டங்களை அனுபவிக்காத நபர்கள் அப்படின்னு யாருமே ஒருவர் இந்த உலகத்தில் இருக்க முடியாதுங்க. கண்டிப்பான முறையில் இருக்க முடியாது. அதாவது ஒவ்வொருவருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்க தாங்க செய்யுது. இன்னும் சிலரோ அதில் விதிவிலக்காக அவங்க செல்லும் இடமெல்லாம் பிரச்சனைகளை ஏற்படும். அவங்க தொட்டதெல்லாமே தேவையில்லாத வீண் பிரச்சனைகளுக்கு ஆளாகி அதனால் அவங்க சிக்கல்ல மாட்டிக்கொண்டு தவிக்கும் சூழ்நிலை உண்டாகும். அப்படிப்பட்டவங்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. Welcome to all in one Nandhini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கஷ்டங்களை தீர்க்கும் தேங்காய் பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை யார் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கும் குடும்ப தலைவிகள் செய்வது ரொம்ப சிறப்புங்க. அல்லது கஷ்டங்கள்னாலும் பிரச்சனைகள்னாலும் தவித்து கொண்டு இருப்பவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சால் அதன் பலன் இன்னும் அதிகமாகவே இருக்குங்க. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்று தான் செய்யணுங்க. இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து அதுக்கப்புறம் செய்யுங்க. எப்போதும் போல் உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை செய்வதற்காக தயார் செய்வீங்க அல்லவங்க, அதே போல் தயார் செய்யுங்க. இதோட நல்ல தேங்காயாக பார்த்து ஒரு தேங்காயை வாங்கிக்கோங்க. அது முழுவதுமே மஞ்சள் தடவி அந்த தேங்காயை சுற்றி 5 இடங்கள்ல குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இந்த தேங்காயை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க. உங்களுடைய அன்றாட பூஜைகளை எப்போதும் போல செய்து முடித்துவிட்டு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டுங்க. அப்படி காட்டும்போது அந்த தேங்காய்க்கும் காட்டிக்கோங்க. இவ்வாறு காட்டி முடித்த பிறகு உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும்தான் நீங்கள் நினைக்க வேண்டும். அந்த பிரச்சனையை மனதார நினைத்துக்கோங்க.
இவ்வாறு நினைத்து முடித்த பிறகு இந்த தேங்காயை உடைக்க வேணுங்க. தண்ணீர் அனைத்தையுமே வெளியேற்றி விட்டு அதன் குடும்பி எடுத்துவிட்டு இந்த இரண்டு மூடிகளையும் உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில இரண்டு புறங்கள்லையும் வைக்க வேணுங்க. நிலைவாசலுக்கு வெளியில வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த தேங்காய் அன்றைய நாள் முழுவதும் அப்படியே இருக்கட்டுங்க. மாலை 6 மணிக்கு எப்பொழுதும் வீட்டில் விளக்கு ஏற்றுவோம் அல்லவா, அதே போல் விளக்கேற்றி உங்களுடைய மாலை நேர வழிபாட்டையும் பூர்த்தி செய்துக்கோங்க. அதற்கு பிறகு பிரச்சனைகள்னால கஷ்டப்படுறவங்களோ இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கும் இல்லத்தரசிகளோ வீட்டிற்கு வெளியே வந்து நிலைவாசல்ல இருக்கக்கூடிய இந்த இரண்டு மூடிகளையும் எடுத்து இடது கையில் வைத்து கொள்ளுங்க. அதாவது ஒரு தேங்காய் உடையாமல் இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி நாம் இந்த இரண்டு தேங்காய் மூடிகளையும் இடது கையில் வைத்து கொள்ளுங்க. இப்படி வைத்துவிட்டு வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் தலையில் இருந்து பாதம் வரை 3 முறை என்று சுற்ற வேண்டுங்க. இவ்வாறு சுற்றி முடித்துவிட்டு இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் கால்படாத இடமாக பார்த்து ஒரு இடத்தில் போட்டுவிட்டு திரும்ப வாங்க. இவ்வாறு வரும்போது உங்களுடைய முகம் கை கால்களை கழுவி விட்டு வீட்டிற்குள் வர வேண்டுங்க. இப்படி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் படிப்படியாக விலகுவதை நம்மால் உணர முடியுங்க. கஷ்டங்கள் முற்றிலும் தீர்ந்து விட்டது என்னும் பட்சத்தில் இந்த பரிகாரத்தை நிறுத்தி கொள்ளலாங்க. மறுபடியும் புதிதாக ஏதாவது பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் மறுபடியும் இந்த பரிகாரத்தை நாம செய்துக்கலாங்க. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இருக்காது. அந்த பிரச்சனையை சமாளிக்கும் அளவுக்கு நமக்கு தன்னம்பிக்கையும் தைரியம் தரக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம்ங்க. இதில் விருப்பம் இருப்பவர்கள் முழு மனதுடன் இந்த பரிகாரத்தை செய்து உங்களுடைய கஷ்டங்கள்ல இருந்து விடுபடலாங்க. இந்த தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.